வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டூ டேஸாவே பாத்தீங்கன்னா
Server ப்ராப்ளத்தினால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து ஆன்லைன் மூலியமா அப்ளை பண்ண முடியாம போயிருச்சு போஸ்ட் ஆபீஸ் போஸ்ட்டுக்கு. சோ இதனால இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் வந்து இப்ப சரியாயிருச்சு. அதனால அதுக்கு அதுக்கான சொல்யூஷன் பாத்தீங்கன்னா இப்போ வந்து கீழே ஒரு ரெண்டு லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டிபிகேஷன்லயே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க் மூலியமா நம்ம வந்து விடுபட்ட ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் செட் பண்ணாம இருந்தாலோ, ஒருவேளை Certificate நம்ம வந்து அப்லோட் பண்ணாம இருந்தாலோ, இல்ல பாதியிலே நின்று நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது எரர் வந்திருந்தாலோ, நம்ம இந்த டூ லிங்க்ஸ் டூ லிங்க் மூலியமா நம்ம கிளிக் பண்ணி அப்ளை பண்ணி கண்டினியூ பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். சோ அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்பயும் போல பாத்தீங்கன்னா நீங்க வந்து எப்பயும் போல அந்த A P P post dot in G D S online அந்த அந்த வெப்சைட்டுக்குள்ள போய்க்குங்க. எப்பயும் போல போற மாதிரி போய்க்குங்க. அதுக்கப்புறம் அது கீழே பாத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் கீழே ஃப்ரீ பேமெண்ட் இது அது கீழே போல பாத்தீங்கன்னா candidates who are not applied single post up to ten four two thousand nineteen with with in பிராக்கெட்ல பாத்தீங்கன்னா with categories female S T S C S T P H can apply online here. அதாவது பாத்தீங்கன்னா இதுதான் ten four two thousand nine பத்து நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி யாருமே அப்ளை பண்ணாதவங்க இந்த லிங்க் மூலியமா கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அதுவும் பாத்தீங்கன்னா female candidates only female candidate மட்டும் இந்த லிங்கை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து ஃப்ரீ தான். அதுக்கு வந்து ஆன்லைன் இந்த ஆன்லைன் மூலம் அப்ளை பண்றதுக்கு ஃப்ரீ தான், காசு அதுக்கு வந்து பார்த்தா தனி கட்டணம் எதுவும் கிடையாது. சோ இந்த லிங்க் மூலியமா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நீங்க அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிருந்தீங்கன்னா ஒரு மொபைல் ரெஜிஸ்டர் பண்ணிருப்பீங்க, அது மூலியமா அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க அதுல மூலியமா கண்டினியூ பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே பாத்தீங்கன்னா உள்ள போனோடனே உங்களோட register number
circle circle apply applying ஃபார்ன்ற மாதிரி கேட்கும். உங்க சர்க்கிள் செலக்ட் பண்ணிட்டு நீங்க ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்து உங்களை சர்க்கிளை செலக்ட் பண்ணி நீங்க விடுபட்டதை வந்து நீங்க ரிஃபரன்ஸ் அல்லது Certificate ஏதாவது அப்லோட் அப்லோட் பண்றதா இருந்தா நீங்க விடுபட்டதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க ஆல்ரெடி நீங்க எல்லாமே முடிச்சிட்டீங்க, உங்களோட ஸ்டேட்டஸை நீங்க பாக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த அந்த லிங்கை கிளிக் பண்ணோடனே பாத்தீங்கன்னா அந்த அந்த அதுக்கு மேலேயே பாத்தீங்கன்னா ரைட் சைடு பாத்தீங்கன்னா கிளிக், அதாவது if you if you have already applied do you know the ஸ்டேட்டஸ்ன்ற click ஹியர்ன்ற மாதிரி போட்டிருக்காங்க. உங்களோட ஸ்டேட்டஸை நீங்க என்னன்னு பாத்துக்கலாம். அந்த அந்த லிங்க் அந்த கிளிக் ஹியரை கிளிக் பண்ணிட்டு உங்க ஸ்டேட்டஸை பாத்துக்கலாம். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாவது லிங்க் ஒன்னு கொடுத்திருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா other candidates
can apply online here U R O B C male and other categories applying for additional post. இதுல பாத்தீங்கன்னா மேல மேல் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் அதர் அதர் ஆல் கேட்டகரிஸ் உள்ள, அதாவது you are OBC உள்ள கேட்டகரிஸ்க்கும் அது மாத்திரம் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே எல்லாருக்கும் எல்லாருக்கும் பொதுவான ஒரு லிங்கை கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க் மூலியமா நீங்க விடுவ இந்த லிங்கை கிளிக் பண்ண கிளிக் பண்ணோடனே பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து register number circle applying for உங்க சர்க்கிள்லாம் கேட்கும். அது மூலியமா நீங்க உள்ள போய் நீங்க விடுபட்ட இதை பூரா நீங்க வந்து ஃபில் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இல்ல நீங்க Certificate அப்ளை பண்ண அப்லோட் பண்ணாம இருந்தாலும் சரி, இல்ல ப்ரிஃபரன்ஸ் செட் செட் பண்ணாம இருந்தாலும் சரி, இல்ல ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணாம இருந்தாலும் சரி, எதுவால இந்த எதுவா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாவது லிங்க் மூலியமா நீங்க கிளிக் பண்ணி எல்லாமே நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஸ்டேட்டஸ் பாக்குறதா இருந்தாலும் சரி, அந்த அந்த if you if you already applied do you know the ஸ்டேட்டஸ்ன்ற அந்த அந்த கிளிக் ஹியர்ன்ற கிளிக் அந்த கிளிக் பண்ணிட்டு உங்க ஸ்டேட்டஸை பார்த்துக்கலாம். பிரிண்ட் அவுட்னால பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம்.
சோ இந்த ரெண்டு லிங்க் பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா விடுபட்ட, அதாவது ரெஜிஸ்டர்
பண்ணி பாதியை விடுபட்டவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு ரெண்டு லிங்கை கொடுத்த மூலியமா அவங்க வந்து அப்ளை பண்ற மாதிரி அந்த லிங்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலியமா விடுபட்டவங்க யாரா இருந்தாலும் சரி இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணி நீங்க அப்ளை அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து Server problem வந்து இப்ப அந்த அளவுக்கு கிடையாது, கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதுக்கான தீர்வு தான் இப்ப சொல்யூஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வந்து விடு பாதியிலே விடுபட்டவங்க சர்டிபிகேட் Certificate upload பண்ணாதவங்க, அதுவும் பாத்தீங்கன்னா பேமெண்ட் கட்டாதவங்க எல்லாருமே இந்த லிங்க் மூலியமா நீங்க கிளிக் பண்ணி உங்களுடைய அதாவது முழு முழுமையாக நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.